அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் அதிமுகவில் வந்து அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட, ஈவன் மூத்த நிர்வாகிகள் கூட பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசுறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. கருத்து சொல்றதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. இதை வந்து ஒரு சிலர் குறை சொல்வாங்க, இது வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஆணவம், கட்சியில வந்து அவங்கள தவிர யாருமே பேசக்கூடாது அப்படின்னு எல்லாரையும் அடக்கி வச்சிருக்காங்க அப்படின்வாங்க. ஆனா இன்னைக்கு சில பேர் பேசுறத பார்க்கும்போது அது சரியான முடிவு தான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது நண்பர்களே. அந்த வடிவேலு சொல்வாரு, நீ புடுங்குற ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணிதான் அப்படின்ற மாதிரி என்ன பேசுறோம் அப்படின்றதே தெரியாம ஆளாளுக்கு எதை எதையோ பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துல dindigul srinivasan அவர்கள், அதானே அவர் பேரு, நான் வேற ஏதாவது சொதப்பிட்டேனா, அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது சொல்றாரு, இந்த எஸ்ஐஆர் ஆமா அதனால தான் பீகார்ல ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே என்ன சொல்றாரு, அவருடைய தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பெயர் நீக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இறந்தவர்களுடைய பெயர், அதுக்கப்புறமா அந்த இரட்டை வாக்குகளை டூப்ளிகேட் என்ட்ரிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் அப்படின்றாரு. ரைட்டுங்க, இறந்தவர்களது பெயர் நீக்கப்பட வேண்டும். பல வீடுகளில் வந்து அது யாரும் செய்யறது கிடையாது, அது நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி டூப்ளிகேட் என்ட்ரிஸ் அப்படின்றத நாமளே நிறைய பார்த்துருக்கோம், அதெல்லாமும் ஓகே. ஆனால் எஸ்ஐஆரால தான் பீகாரில் ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னது எவ்வளவு தவறான ஒரு ஆர்கியூமெண்ட் அப்படின்றது கொஞ்சமாவது அவருக்கு புரியுதா? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த ஓட்சோரி கோஷத்தை எல்லாம் ஆதரிக்கவில்லை. எஸ்ஐஆரை அதிமுக ஆதரிக்கின்றது, அதே நிலைப்பாட்டில் தான் இவரும் இருக்கார். ஆனா அந்த எஸ்ஐஆரால தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லும் போது அது வேற விதமான ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ணுது இல்லையா? அதை யோசிச்சு பார்த்து பேசியிருக்கணும் அவர். அது என்னவோ தெரியல, எஸ்ஐஆர் அப்படின்னாலே பல பேருக்கு வந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விடுகின்றது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எஸ்ஐஆரை அவர் ஆதரிக்கின்றாரு அப்படின்னா சொல்லிட்டாரா, இப்போ அது புத்தி வந்தது, யாரு எதை சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல. அதான் நான் சொன்னேன், இந்த எஸ்ஐஆர் வந்து பல குழப்பத்தை உண்டாக்குகின்றது, மக்களுக்கு இல்லை, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும். அண்டு எஸ்ஐஆரால தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா இது எப்போ ஓரளவுக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னா, போன எலெக்ஷன்ல பீகார்ல வந்து இதே கூட்டணி தோத்து போயிருந்து இந்த தடவை எஸ்ஐஆருக்கு பிறகு ஜெயிச்சிருந்தாங்கன்னா அப்போ சொல்லலாம், பார்த்தீங்களா இந்த போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள் இதையெல்லாம் களை எடுத்து விட்டோம், அதனால ஜெயிச்சோம் அப்படின்னு. போன தடவையும் அவங்க தான் ஜெயிச்சாங்க, பார்லிமெண்ட்லேயும் அவங்க தான் ஜெயிச்சாங்க, இப்போ மறுபடியும் சட்டமன்ற தேர்தலையும் அவங்க தான் ஜெயிச்சாங்க. அப்போ எஸ்ஐஆருக்கும் ஜெயிப்புக்கும் என்ன சம்பந்தம்?
இங்க எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து ஓட்டு திருட்டில் ஈடுபட்டு ஜெயிப்பதற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க கரடியா கத்திட்டு இருக்கும் போது அதை மக்கள் ஏத்துக்கலை அப்படின்னும் போது இங்க ஒருத்தர் டகான்னு குறுக்கால புந்து எஸ்ஐஆரால ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா என்னங்க இது? நீங்க சொல்ல வந்த விஷயம் வேற, ஆனா சொன்ன விஷயம் வேற. இப்போ அது புரியுதா? ஜெயலலிதா அவர்கள் வந்து இவங்களெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா அது எவ்வளவு ஆழமா யோசிச்சு அந்த முடிவு எடுத்திருக்கணும் அப்படின்னு. சரி, இப்போ வந்து தமிழக அரசியல் நிலவரத்துக்கு வருவோம். நிலவரம் ரொம்ப கலவரமாகவே இருக்கின்றது. தவெக இவங்க ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு பயங்கர எதிர்பார்ப்போட வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி தலைவர் ஹீரோ விஜய் அவர்கள் அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தோ எலெக்ஷன் வச்சா நாங்கள் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்பவே சப்டியூடாக இருக்காங்கன்றதை பார்க்குறீங்களா? ட்ராக்ஷன் மொமெண்டம் எல்லாம் சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இவங்களை நம்பிக்கின்னு ஒரு சில பேர் உட்காந்துக்கின்னு வாங்க நீங்கள் தான் ஸ்ட்ராங்கான ஆளுங்க, நீங்கள் தான் வந்து பலமான கட்சி, இப்படிலாம் வெத்தலைப்பாக்கு வச்சு கூப்பிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கும் போது சிரிப்பு தான் வருது. நாமெல்லாம் யாருங்க? சோட்டா ஆளுங்க. அவங்கெல்லாம் அரசியலில் வந்து எத்தனை வருஷமாக இருக்கவங்க, அவங்களே வந்து இந்த மாதிரி ஏமாந்து போயிட்டு வாங்க வாங்கன்னு சிகப்பு கம்பளம் விரிக்காத குறையாக கூப்பிட்டுக்கிறாங்கன்னா அப்புறம் இவங்களை என்னன்னு சொல்றது? அண்ட் ஆஸ் ஆஃப் now தவெக தேர்தல் வரைக்கும் கூட கட்டுக்கோப்பா இருக்குமா அப்படின்னு சந்தேகமா இருக்கின்றது. ஏற்கனவே உட்கட்சி இல்லை உட்கட்சி பூசல்னு சொல்லாமான்னு எனக்கு தெரியல. அதை கட்சின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒத்துக்கலைங்க. அதுலேயே புதுசு புதுசாக ஒரு குறைய சொல்லிக்கின்னு இருக்கவங்கெல்லாம் வெளில போகிறாங்க. ஏற்கனவே உயிரை கொடுத்து சப்போர்ட் பண்ணவங்கெல்லாம் இப்போ வந்து கண்ணாபின்னான்னு எதிர்த்து நிற்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கலகலத்து போயிரும் போலகுது தவெக. அங்கே என்னடானா அவர் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணி நிற்கிறாரு. ஆனால் அதில் வந்து நமக்கும் அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. ஏன்னா நம்மளும் வந்து இர்ரெகுலராக கேப் விட்டு கேப் விட்டு வீடியோ விடுறோமா, அதே மாதிரியே வந்து தவெக தலைவரும் வந்து நிறைய கேப் விட்டு, ஆனால் அந்த விஷயத்தில் நம்மளோட அதிகமான கேப்பு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த வீடியோவில் பேசுறத ஏங்க அவங்களெல்லாம் ஹீரோவாகவே பார்த்து பழக்கப்பட்டவங்க, பஞ்சு டயலாக் அப்படியே நரம்பு புடைக்க பேசுறத கேட்டு தான் வந்து சில்லறைய செதல விட்டாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணீங்கன்னா சப்புன்னு போயிடும். அப்போ திரையில பார்த்தது எல்லாமே டூப்பா அப்படின்ற மாதிரி உங்கள் ரசிகர்கள்லாம் ஏமாந்து போயிடுவாங்க. அதனால தயவு செஞ்சு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ம் ஒன்றுமே இல்லை, இந்த பார்க்குற ரசிகர்கள்லாம் வந்து வெறுத்து போயிடுவாங்க. ஒருவேளை அதனால தான் ட்ராக்ஷன் மொமெண்டம் இல்லாமல் போயிடுச்சோ, அதுவும் எனக்கு தெரியல. இப்போது சமீபத்தில் nainar nagendiran அவர்கள் கூட பேசியிருக்கார், சபாநாயகரது கனவு நனவாகட்டும் அப்படின்னு. ஏன்னா அவர் சொல்லியிருந்தாரா, தவெக வந்து பாஜகவின் பி டீம், அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க அப்படின்னு, அந்த கனவு வந்து நிறைவேறட்டுமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது சபாநாயகர் அவர்களது கனவு மாதிரி தெரியல, ஏதோ பாஜகவின் கனவு மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏங்க இன்னும் உட்காந்து கூட்டணி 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 அப்படின்னுக்கிறீங்க?
எந்த ஒரு அரசியல் பணியும் இல்லைங்க சுத்தமாக. நாங்கள் வந்து பூத்து கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், அது பாருங்க, அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பணின்னு சொல்லாதீங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அதெல்லாம் ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்க வேண்டியது. இப்போ யாராவது எழுந்து காலையில் நான் வந்து டிஃபன் சாப்பிட்டேன், மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டேன், நைட்டு டின்னர் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோமா? ஏய், மனுஷனாக இருந்தால் மூணு வேளை சாப்பிட்டு தான் ஆகணும். உனக்கு வசதி இருந்ததுன்னா அஞ்சு வேளை கூட சாப்பிட்டுப்போ, இல்லை டயட்டில் இருக்கியா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி சாப்பிட்டுப்போ, அது ஓன் சௌகரியம். ஆனால் இதெல்லாம் போய் அவனா வெளில சொல்லிட்டு இருப்பானா? சோறு தின்னாதாண்டா ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க முடியும். வேற நீ என்ன செஞ்ச அதை சொல்லு, இப்படி தானே கேட்போம். அந்த மாதிரி கட்சி பணின்னா பூத் லெவல் நிர்வாகம் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது பாட்டுக்கு செஞ்சுனே இருக்கணும். ஆனால் இதைத்தான் பெருசாக சொல்லி நிற்கிறாங்க. ஏன்னா பெருசாக சொல்லிக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இதில் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி, தவெக வந்து பாண்டு பேப்பரில் இது பாருங்க உங்களோடலாம் கூட்டணிக்கு நாங்கள் வரமாட்டாங்க அப்படின்னு எழுதி அது ஒரு கோர்ட்டில் போயிட்டு அஃபிடவிட்டாக ஃபைல் பண்ணாதான் இவங்க நம்புவாங்க போல இருக்குது. அது வரைக்கும் வாங்கோ வாங்கோ அப்படின்னு கூட்டுன்னே இருப்பாங்க போல இருக்குது. எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு தெரியல. இப்படிலாம் கூட்டுக்கினே இருந்தீங்கன்னா ஜனங்க என்ன நினைப்பாங்க? இப்போ தேமுதிகல சொல்லிக்கிறாங்க, இருபத்தி ஆறுல அமைய போகின்ற மந்திரி சபையில் தேமுதிக பங்கேற்கும் அப்படின்னு. முதல்ல எந்த கூட்டணியிலாவது சேர்த்துப்பாங்களா அதுவே தெரியாது, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க அதுவும் தெரியாது, அதுல எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க அதுவும் தெரியாது. திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணி ஆட்சி அப்படின்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கச்ச எந்த ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு கட்சி கூட்டணி அமைத்து அதுல வந்து இவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஜெயிச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து கூட்டணி ஆட்சி அமைத்து இவங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுப்பாங்க. இவ்வளோ if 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 இருக்குது. ஆனா எல்லாத்தையும் அப்படியே உஃப்னு ஊதி தள்ளிப்புட்டு மந்திரி சபையில் தேமுதிக பங்கேற்கும்னு அப்படியே அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறாங்க தேமுதிக தலைவி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இப்பதான் பீகார்ல பெரிய ஒரு அடி வாங்கிக்கிறாங்க. அறுபத்தோரு சீட்டு கொடுத்ததுல ஆறு சீட்டு ஜெயிச்சுக்கிறாங்க. ஆனாலும் இங்க கொஞ்சம் கூட அவங்களுடைய அந்த தன்னம்பிக்கையை விட்டு கொடுக்கல, அப்படி தலை நிமித்தி பேசினுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கின்ற தைரியம் இங்க ஏன் பாஜகவுக்கு இல்லாம போச்சு? ஜெயிச்சவங்க இங்க வந்து சரண்டர் ஆயிட்டாங்க, தோத்தவங்க அப்படியே தலையை நிமித்தி பேசினுக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி? சரி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னா, இதை நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். பாஜக வந்து திமுகவை அகற்றுவதுதான் உங்களது லட்சியம், அது எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் அல்ல. என்ன தியாகம் பண்ணியாவது திமுகவை அகற்ற வேணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க இங்க அதிமுகவோட இருக்கிற வரைக்கும் எந்த கட்சியுமே இந்த பக்கம் வராது.
சார் உடனே பாமகன்னு சொல்லாதீங்க, பாமக ஏற்கனவே என்டிஏல இருந்தது, அதனால அதெல்லாம் கணக்கு சேர்க்காதீங்க. ஸோ இந்த தாவேகாவாகட்டும் இல்லை விசிகாவாகட்டும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எதுவாக இருந்தாலும் அதிமுக பக்கம் வரணும்னா இருக்கின்ற ஒரே ஒரு தடை பாஜக. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, திமுகவை அகற்ற வேண்டும், அதற்காக எதை ஒன்றா செய்வோம், தடை அதை உடைன்னு பாஜக அப்படி வெளில போயிட்டு தியாகி ஆகிவிட்டு அதிமுகவுக்கு இடம் கொடுத்தாங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் ஒன்றா சேரலாம், திமுகவை அகற்றலாம் இப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக சொல்லினுக்கிறோம். சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், ஸ்ரீதர் அவர்கள் டைரக்ஷன் தான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. சிவாஜி, முத்துராமன், கேஆர் விஜயா. அந்த படம் வந்து யாருமே மேக்கப் போடாமல் நடித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அற்புதமான ஒரு பாட்டு ஒன்று வரும், பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி அப்படின்னு. எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்குமே. அதே தான் நிகழும் பார்த்திப ஆண்டு ஆவணி திங்கள் இருபதாம் நாள் திருவளர்ச்செல்வன் சிவராமனுக்கும் திருவளர்ச்செல்வி ராஜேஸ்வரிக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தருள வேண்டுகிறோம் அப்படின்னு சிவாஜி பாடுவாருங்க. இப்போ அந்த சினிமா பாட்டை அப்படியே கொண்டு வாங்க. நிகழும் என்ன வருஷம், விசுவாவசு வருடம் தைத்திங்கள் முதலாம் நாள், எப்படி ஒரு கூட்டணி, இதற்கு வந்து சுற்றம் சூழ வாழ்த்தி அருளுங்கள், இப்படிக்கு பாஜக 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 அப்படின்னு யாராவது பாட்டு போட்டா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுல காங்கிரஸ் தரப்புல கூட பாத்தீங்கன்னா தாவேகாவுடன் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு சில பேர் அப்படி இன்டைரக்டா பேசிட்டு வராங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும், இருபத்தி ஆறு தேர்தலையும் திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொன்னா இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, கூட வச்சிருப்பாங்களா அப்படின்றதே தெரியாது. இருபத்தி ஆறை உடங்க இருபத்தி ஒன்பது வரைக்கும் முதல்ல புள்ளி கூட்டணியிலேயே வந்து காங்கிரஸை வச்சிருப்பாங்களா அப்படின்றதே சந்தேகம். அதனால இப்படி ஒரு ஆப்ஷன் அப்படின்னு ஒரு சில பேர் விருப்பப்படலாம். ஆனால் ராகுல் அதுக்கு ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தவெக கூட்டணி அப்படின்றது சாத்தியமாகணும்னா ஒரே ஒரு கண்டிஷன், புள்ளி கூட்டணியில இந்த காங்கிரஸை ஒட்டு மொத்தமாக வெளில தள்ளிடணும். அப்போ மட்டும்தான் அது சாத்தியமாகும். இல்லைன்னா திமுக விட்டு அவ்வளோ சுலபத்தில் வெளில வரமாட்டார் ராகுல். ஸோ ஒரு பக்கம் காங்கிரஸ்ல வந்து தாவேகாவோட போகணும் அப்படின்னு, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜகல தவெக இங்கே வரணும் அப்படின்னு. அவங்க வராங்க வரல அது வேற விஷயம், வந்தா வந்துட்டு போறாங்க, அப்ப பாத்துக்கலாம். இன்னும் நீங்க வந்து இந்த எத்தனை சீட்டு அப்படின்ற பேச்சுவார்த்தைக்கே வரல, அண்ட் நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் பாஜக ஒத்துக்க போறாங்க, தவெக தான் மறண்டு பிடிப்பாங்க. அதனால அதை பத்தின கவலையெல்லாம் விட்டுட்டு அரசியல் பண்ணுங்க அப்படின்னு அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த கோவை மதுரை மெட்ரோ இதையே எடுத்துக்காங்க. இதுல இந்த நாட் அப்ரூவ்டுக்கும் ரிஜெக்டடுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. மிட்டாய் மாமாக்களே இந்த மாதிரிலாம் கிளப்பி விட்டுனுக்கிறாங்க.
இங்கிருந்து போகும்போது அந்த ப்ரப்போசலில் அது பாருங்க, அந்த மெட்ரோ பாலிசி அப்படின்னு சொன்னால் இருபது லட்சம் அதுக்கு மேலே இருக்கிறதுன்னு. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கடைசியாக சென்சஸ் எடுத்தாங்க. அதனால வேறு சில குறியீடுகள் இருக்குன்னு அதை வச்சு இது பாருங்க இப்போதைக்கு பாப்புலேஷன் இது அப்படின்றத சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக அனுப்பிச்சிருக்கணும். அண்டு பாஜகவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது அவங்களுக்கு. இந்த அதிகார வர்க்கம் வந்து அதை கட்டுப்படுத்தி வைக்கணுன்றதை கொஞ்சம் கூட அவங்க கேர் பண்ணுறதே கிடையாது. எசகேடான நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி விடுவாங்க, அதுக்கப்புறம் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக திரும்பும். ஏதோ உட்காந்துன்னு முட்டு கொடுக்கணும், அதை ஏதாவது டிஃப்யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபயர் ஃபைட்டிங் மோடில் இவங்க இறங்கிட்டு இருப்பாங்க. இப்போது இதில் வந்து not approved, அவ்வளோதான், ரிஜெக்ட் ஆகலை. சில கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. இந்த தரப்புல இருந்து அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த அப்ரூவல் வரப்போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி ஃப்ளேர் அப் ஆயிடுச்சு, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா, தமிழகத்துக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க, ஏர்போர்ட்டு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, கல்வி நிதி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, மெட்ரோ கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நாங்கள் மட்டும் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அந்த சம்பந்தப்பட்ட மினிஸ்ட்ரி, அதுக்கு யார் மினிஸ்டர் அப்படின்னு பார்த்து, என்னப்பா இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்குது, இந்த நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுறது பிரச்சனை உருவாக்குமா உருவாக்காது? அதுவும் பிரதம மந்திரி இன்னைக்கு இங்க தமிழகத்துக்கு வருகின்றார் அப்படின்னும் போது அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தி. அப்போ அதிகாரிகள் மட்டத்திலேயே உங்களுக்கு எதிராக யாரோ வேலை பார்த்துன்னுக்குறாங்க போல இருக்குது. இதை கூட களை எடுக்காம நீங்க என்ன மந்திரியாகிறீங்க? இதை அங்க மத்திய பாஜகவை நோக்கி கேட்க வேண்டும். யாராவது கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ மத்திய பாஜக அவங்கள போய் கேள்வி கேட்கறதா, ஐயோ அவ்வளவுதான். இப்படியே இருந்தீங்கன்னா ஒண்ணு கவனிச்சிங்களா, சொல்லுவாங்க இந்த மாநில கட்சிகள் மட்டும்தான் பாஜகவை வந்து பலமாக எதிர்க்கின்றன, காங்கிரஸ் வந்து பாஜகவை எதிர்க்க முடிவதில்லை அப்படின்னு. காரணம் என்ன தெரியுமா? எதிர்க்க இருக்கிற கட்சி பலகீனமான கட்சி, அரசியல் பண்ண தெரியல அப்படின் போது பாஜக ஜெயிக்கின்றது. அங்க பீகார்ல வந்து ஆர்ஜேடி காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் அரசியல் பண்ண தெரியல. ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் ஆக்சுவலா கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஜெயிக்கும்னு எதிர்பார்த்தாங்க, முடியல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. பட் ஸ்டில் அரசியல் பண்ணாங்க மம்தா பானர்ஜி. அதே மாதிரிதான் இங்க திமுகவும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியலை இவங்களால பலமாக எதிர்கொள்ள முடியவில்லை. அந்த பலமான எதிர்கட்சிகள் அது வந்து மாநில கட்சிகளா இருக்கும் பொழுது பாஜகவால பெனிட்ரேட் பண்ண முடியல. இதுதாங்க சிம்பிள் மேட்ரு. அதுக்கு காரணம் என்னன்னா, காங்கிரஸ்ல எப்படி சொதப்பிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு பாஜகல சொதப்பிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு உடனே வந்து அதை சரி பண்ணியிருக்க வேணாமா?
இங்க இருக்கவங்களே இதுக்கு ஏதோ முட்டு குத்துனுக்குறாங்க. சரி, நீங்க கொடுக்குறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து மத்திய பாஜகவுக்கு எதிரான ஒரு நெரேட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்கா டிஎம்கே செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது அந்த வேர் அந்த மினிஸ்ட்ரியில யார் அங்க இருக்கா அப்படின்றத பார்த்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் களை எடுக்கிறது, சரி பண்றது அப்படின்றது தானே நோய் நாடி நோய் முதல் நாடியா இருக்க முடியும். இப்படி ஏதாவது ஒன்று நடக்கும், உடனே வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கறது, இல்லை டிஃபென்சிவாக ஏதாவது பேசுறது, இப்படியே இருந்தால் அந்த நெரேட்டிவ் அவங்களால பிரேக் பண்ண முடியாது. எவ்வளோ முக்கியமான நாள், பிரதம மந்திரி இங்கே வந்திருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஃப்ளேர் அப் ஆகுது அப்படின்னு சொன்னால் மத்தியில் இருக்கவங்க முதல்ல பொறுப்பேற்றுக்கணும், இங்கே இருக்கவங்க அதை சுட்டி காட்டணும், என்ன இந்த மாதிரி நடந்துக்குது அப்படின்னு. இவங்களும் சுட்டி காமிக்க மாட்டாங்க, மத்தியில் இருக்கவங்களும் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. என்னைக்காவது மாநில கட்சிகள் பலகீனமானா அன்னைக்கு பாஜக வருவாங்க. ஆனால் அதுக்கு கூட இப்போ இவங்க இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க போல இருக்குது. ஒரு மாநில கட்சி பலகீனமாகுதுன்னா இன்னொரு மாநில கட்சி யார் இன்னும் புதுசாக வர கட்சிகளை இவங்களே வந்து என்ன சொல்றது புரோட்டீன் அதெல்லாம் நிறைய கொடுத்து வலுவேத்தி விடுவாங்க போல இருக்குது. நாங்கள் வந்து பலகீனமானாலும் பரவாயில்ல, மற்ற கட்சிகளை நாங்கள் ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு தான் பாஜக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த லட்சத்தில் என்ன நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸே பேசினுக்கிறீங்க, லோக்கல் பாலிட்டிக்ஸை பேசுங்க அப்படின்னா என்ன இருக்குது பேசுறதுக்கு? ஒன்றுமே அரசியலே நடக்கலைங்க. இதில் என்ன என்ன பேச சொல்கிறீங்க? மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.